சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர் இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்து நான்கு அறுநூற்று அறுபத்தாறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
வணக்கம் நண்பர்களே, இன்றைய தகவல் அறிவோம் நிகழ்ச்சி உங்களுக்கு முக்கியமான ஒரு தகவலை பற்றி பேசப்போகிறது. சுவிட்சர்லாந்தில் அடுத்த வருடம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு காத்திருக்கிறது. ஆனால் இந்த உயர்வு எல்லா துறைகளிலும் ஒரே மாதிரி இருக்காது. வாங்க இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். சுவிட்சர்லாந்தில் உள்ள கேஓஎஃப் பொருளாதார நிறுவனம் ஒரு சர்வே நடத்தியது. அதில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் சராசரியாக ஒன்று புள்ளி மூன்று சதவீதம் சம்பள உயர்வு இருக்கும் என்று நிறுவனங்கள் கணித்திருக்கின்றன. இப்பொழுது பணவீக்கம் எனப்படும் விலைவாசி உயர்வு புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் உண்மையான சம்பள உயர்வு, அதாவது பணவீக்கத்தை கழித்த பிறகு புள்ளி எட்டு சதவீதமாக இருக்கும். ஆனால் இந்த சம்பள உயர்வு எல்லா துறைகளிலும் ஒரே மாதிரி இருக்காது. எந்த துறையில் அதிக உயர்வு இருக்கும்? கட்டுமானத் துறையில்தான். இங்கு சுமார் ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் சம்பள உயர்வு இருக்கும். ஏனென்றால் இந்த துறையில் திறமையான ஊழியர்களுக்கு பற்றாக்குறை உள்ளது. மேலும் வலுவான தொழிற்சங்கமும் இதற்கு ஆதரவாக இருக்கிறது. அதேபோல் விருந்தோம்பல், அதாவது ஹோட்டல் துறை, மருந்து உற்பத்தி மற்றும் நிதித்துறைகளிலும் சராசரியை விட அதிகமான சம்பள உயர்வு இருக்கும். ஆனால் சில்லறை விற்பனை, மொத்த விற்பனை மற்றும் உற்பத்தி துறைகளில் உயர்வு வெறும் ஒரு சதவீதத்திற்கு சற்று மேல்தான் இருக்கும். இதற்கிடையில் கைக்கடிகார உற்பத்தி மற்றும் இயந்திர பொறியியல் போன்ற ஏற்றுமதி துறைகள் அமெரிக்காவுக்கு முப்பத்து ஒன்பது சதவீத வரி காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளன. அதனால் இந்த துறைகளில் சம்பள உயர்வு பற்றி இன்னும் தெளிவான தகவல் இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், சுவிஸ் நிறுவனங்கள் இப்போது அனைவருக்கும் ஒரே மாதிரி சம்பள உயர்வு கொடுப்பதற்கு பதிலாக தனிப்பட்ட போனஸ்களை வழங்குவதில் அதிக ஆர்வம் காட்டுகின்றன. அதனால் எல்லா ஊழியர்களும் ஒரே மாதிரி பயனடைய மாட்டார்கள். இதற்கு நடுவில் ட்ரவெல் சுவிஸ் என்ற ஊழியர்களின் கூட்டமைப்பு ஒரு கோரிக்கை வைத்துள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் எல்லா ஊழியர்களுக்கும் இரண்டு சதவீத சம்பள உயர்வு வேண்டும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். ஏனென்றால் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை உண்மையான சம்பளம், அதாவது விலைவாசி உயர்வை கழித்த பிறகு குறைந்துவிட்டது. இது புரட்சிக்கு பிந்தைய காலத்தில் இல்லாத அளவுக்கு மோசமாக இருந்ததாக அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் மருத்துவ காப்பீட்டு கட்டணங்கள் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை ஐந்து புள்ளி நான்கு முதல் எட்டு புள்ளி ஒன்று சதவீதம் வரை உயர்ந்துவிட்டன. அடுத்த வருடம் மேலும் நான்கு சதவீதம் உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஊழியர்களின் வாங்கும் சக்தியை பராமரிக்க இந்த இரண்டு சதவீத உயர்வு அவசியம் என்று ட்ரவேல் சுவிஸ் வலியுறுத்துகிறது. நண்பர்களே, இது சுவிட்சர்லாந்து ஊழியர்களுக்கு ஒரு நல்ல செய்தி. ஆனால் சில துறைகளில் இன்னும் சவால்கள் உள்ளன. உங்கள் கருத்து என்ன? கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த செய்தியில் சந்திக்கலாம். நன்றி.